அவங்களோட ப்ராடக்ட் நேம் என்னன்னா ஸ்ரீ வராகி நேச்சுரல்ஸ். இதில் வந்து அவங்க நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய ஆயில்லாம் யூஸ் பண்ணிட்டேன். எனக்கு கம்மியாக தான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. நான் இந்த வாரம் தாராவிக்கு வருவேன், நான் அப்போ வந்து உங்கள்கிட்ட வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். இவ்வளோ தான் இருக்குது, முடிஞ்சிடும். ஸோ இது வந்து எனக்கு 2 பாட்டில் கொடுத்துருந்தாங்க. இதுவுமே எனக்கு வந்து முடிஞ்சிட்டு. இதுக்கான ரேட்டு எல்லாமே வந்து நீங்கள் அந்த சிஸ்டர்கிட்ட வந்து நீங்களே ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க எவ்வளோன்னு. ஏன்னா எனக்கே அவங்க இன்னும் ரேட் சொல்லவே இல்லை. இனிமே தான் நான் வந்து அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி என்ன ரேட்டுன்னு கேட்கணும். நீங்கள் பர்சனலாக உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் வேணுமோ அவங்ககிட்ட வந்து கேட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. அவங்களுக்கு உங்கள் எல்லா டீட்டெயிலும் கொடுப்பாங்க. அடுத்து வந்து இன்னொன்று வந்து இதான் கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து நலங்கு மாவு ஃபேஸ் பேக் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து நான் அவ்வளோவா யூஸ் பண்ணல. பட் ஒரு 2-3 வாட்டி தான் போட்டேன். இன்னும் கண்டினியூஸாக போடணும். எப்படி இருக்குன்ட்டு இதுவும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் வந்து யூஸ் பண்ணல, அதனால என்னால் வந்து இது ரொம்ப சொல்ல முடியல. பட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா நேச்சர் ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மஞ்சள் எல்லாம் இயற்கையாக உள்ளதா, அதனால எனக்கு இந்த ஸ்மெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்து. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு நம்பர் வந்து கீழே கொடுக்குறேன். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான வீடியோ தான். இது வந்து ஒரு review சம்மந்தமான வீடியோ தான். ஆல்ரெடி நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஏன் சிஸ்டர் ஏமாத்துறவங்கட்டெல்லாம் வாங்கி review போடுறீங்க, எங்களே மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து தொழிலில் போவாங்களா, அவங்களுக்குலாம் ஏன் சிஸ்டர் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. நாங்கள் சின்ன சின்னதாக ஆன்லைன்ல ஆரம்பிக்கோம், எங்களுக்கு ஏன் ஹெல்ப் பண்ண மாட்டேங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக மட்டும்தான் வந்து இந்த வீடியோ. ஸ்டார்டிங்ல ஒருத்தவங்க வந்து நான் வந்து Hair oil வந்து பண்றேன், எனக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு review சொல்லுங்க அப்படின்னு மட்டும் தான் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இவங்க சொல்லி ரொம்ப நாள் ஆயிட்டா. அதுக்கப்புறம் மெயில் ஐடியில காண்டாக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசி அதுக்கப்புறம் நான் எப்போ வாங்கினேன் அப்படின்னா டிசம்பர்ல தான் வாங்கினேன். டிசம்பர் லாஸ்ட்ல வாங்கினேன். இப்போ பார்த்தா 3 மாசத்துக்கு மேலே ஆயிட்டு, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அப்புறம் பார்த்தா இப்போ ஏப்ரலே ஆயிட்டு. ஸோ ஒரு 3 மாதம் நான் அந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். அதனால தான் முதல்ல வந்து நான் பேக் சைட்லேயே வந்து உங்களுக்கு வந்து என்ட்ரி கொடுத்துருக்கேன். என்னோட முடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னோட முடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு முடி வந்து இப்போ வந்து கொஞ்சம் அடர்த்தியாக இருக்குது, கொஞ்சம் வளரவும் செஞ்சிருக்கு. இப்போ வந்து அந்த ஆயில் எப்படி, அது பற்றின review எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து வராகி நேச்சுரல்ஸ் அப்படிங்கிறதுல இருந்து அவங்க சிஸ்டர் வந்து மும்பையில தான் பண்ணிட்டு இருக்காங்க, மும்பையில தாராவில. ஸோ என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னாங்க, சிஸ்டர் நான் வீட்ல இருந்தே பிஸ்னஸ் பண்றேன், ஸோ எனக்கு வந்து இந்த ஆயில் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் மட்டும் நீங்க review சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் எப்பவுமே வந்து எந்த ஒரு ஆயிலுமே வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணதே இல்லை இது வரைக்கும்.
சின்ன பிள்ளையில வந்து நம்ம ஊர்ல இந்த கேசவர்த்தினின்னு சொல்லுவாங்க, அந்த ஆயில்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அஸ்வினிலாம் யூஸ் பண்ணியிருக்கேன் சின்ன பிள்ளையில. அதுக்கப்புறம் ஒரு 11th 12th அப்புறம் வந்து நான் எந்த ஒரு ஆயிலுமே அப்ளை பண்ணல. நார்மல் கோகோனட் ஆயில் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ பார்த்தேன்னா நான் ஒரு ஃபோட்டோ ஆட் பண்றேன். அது வந்து நான் மும்பையில கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல ஒரு மாசத்துல எடுத்த ஃபோட்டோ. எனக்கு வந்து முடி வந்து இவ்வளோ தூரத்துக்கு இருக்கும். இப்போ அந்த முடி பார்த்தேன்னா இவ்வளோ நல்லா இருக்கு. அந்த முடியெல்லாம் எனக்கு இவ்வளோ தூரத்துக்கு இடுப்பு வரைக்கும் எனக்கு இருக்கும். எனக்கு வந்து காலேஜ் ஸ்கூல்ல இருந்தே எனக்கு வந்து கொஞ்சம் முடி வந்து நீளமா இருக்கும். அதே மாதிரி எப்படின்னா நான் வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டே இருப்பேன். அடியில வந்து இவ்வளோ சைஸாவது கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இருப்பேன். எனக்கு இந்த சூமுன மாதிரி முடி இருந்தாலே பிடிக்காது. நான் எப்போ மும்பை வந்தேனோ அப்போதுலேருந்து என் முடி எல்லாமே போயிட்டு வந்த ஒரு 6 மாசத்துல அப்படியே முடி வந்து எனக்கு கழிஞ்சு கழிஞ்சு போயிட்டு. நான் நினைச்சேன் பையன் வயிற்றுல இருக்கான் அதனால நமக்கு முடி கழியுது போல அப்படின்னு நினைச்சிட்டேன். அதுக்கப்புறம் பையன் பிறந்து வளர்ந்து அவனுக்கே இப்போ 7 வயசு ஆகுது. இப்போ வரைக்கும் எனக்கு வந்து அந்த முடி வந்து எனக்கு வளரவே இல்லை. அதே மாதிரி எனக்கு ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸா நான் அங்கே பன்வேல் வந்தப்பறம் எனக்கு சுத்தமாக முடி வந்து ரொம்பவே கழிஞ்சிட்டு இருந்து, எங்க பார்த்த வீடு பார்த்தாலும் இந்த வீட்டுல இருக்கிறது நான் ஒருத்தி மட்டும் தான். எந்த ரூம்ல பார்த்தாலும் என்னோட முடி இருக்கும். அதுமாதிரி பாத்ரூம்ல குளிச்சுட்டு வந்த பிறகு ஃபுல்லா முடியா இருக்கும். என் வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, ஏன் இவ்வளவு உனக்கு முடி கழியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு எண்ணெயை வாங்கி தேய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வந்து என்னன்னா இருக்குது ஏதாவது ஒரு ஆயில வாங்கி தேய்ச்சிட்டு அதுவும் நமக்கு முடி பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்துல இருந்தேன். அந்த நேரத்துல இந்த சிஸ்டர் சொன்னாங்க, உண்மையிலே நீங்க ட்ரை பண்ணுங்க, இது எல்லாம் நான் நேச்சுரலா வீட்லயே நான் ரெடி பண்ணது எல்லாமே சுத்தமான செக்கு என்ன அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சிஸ்டர். ஆனா நான் வந்து 3 மாசம் கண்டிப்பா வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் review சொல்லுவேன். நீங்க உங்களோட ஒப்பீனியன் சிஸ்டர் நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப நாளா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வீடியோ போடணும் போடணும்னு சொல்லிட்டு இப்பதான் பட் ஆனா இப்போ எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபை என்னன்னா எனக்கு முடியும் வளர்ந்துருக்கு, முடி கொஞ்சம் அடர்த்தியா இருக்கு. அதே மாதிரி முடி கழியது. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு நிறைய இந்த பந்து சைஸ்ல வந்து உருட்டை முச்சுல நிறைய வரும். இப்போ அதை விட எனக்கு கம்மியா இருக்கு. கம்மினா எப்பவுமே வந்து நேச்சுரலா நமக்கு வந்து முடி வந்து லைட்டானாலும் கழியவே செய்யும். இப்ப நிறைய பேர் வந்து ஆயில் வந்து இப்ப விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு முடியே கழியாது. முடி கழியாம யாருக்குமே இருக்காது. 4-5 முடியாது ஒவ்வொரு வாட்டியும் வந்துட்டு இருக்கும். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இப்ப எனக்கு முடியில வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, கொஞ்சம் கம்மியா கழியுது முடி. அதே மாதிரி அந்த சிஸ்டர்கிட்ட வந்து வேக்ஸ் பவுடர் இருக்குது, அதுக்கப்புறம் Hair oil இருக்குது, அதுக்கப்புறம் வந்து குளியல் பொடி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ஸ்கின் க்ளோயிங் ஆயில் வந்து இப்போ வச்சிருக்காங்களாம். இன்னும் அவங்ககிட்ட என்ன மாதிரியான வெரைட்டிஸ் பிக்கிள்ஸ் நிறைய, ஊறுகாய் நிறையா இருக்குதான். சிக்கன் ஊறுகாய், அதுக்கப்புறம் வந்து குடல் ஊறுகாய், அப்படி நிறைய ஊறுகாய் டைப்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அவங்களுக்கு வந்து உங்களோட நம்பர் கீழே கொடுக்குறேன், நீங்களே அவங்ககிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். அவங்க தமிழில் தான் பேசுவாங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலே இருக்கீங்க, நான் வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் அவங்ககிட்ட தமிழ்லேயே பேசலாம். அந்த சிஸ்டருக்கு வந்து தமிழ் எல்லாமே தெரியும். அதனால அவங்ககிட்ட வந்து நீங்கள் பேசி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வாங்கிக்கோங்க. இது என்னோட பர்சனல் review தான். அதே மாதிரி எனக்கு அந்த சிஸ்டர் வந்து ஸ்டார்டிங்ல நீங்க கொடுத்துட்டு பார்த்துட்டு அப்புறம் வந்து review சொல்லுங்க அப்படின்னாங்க. ஆனா என்கிட்ட என்னைக்கெல்லாம் வந்து என்கிட்ட பைசா வாங்கல, அதனால பைசா வாங்காததுனால வந்து நான் வந்து review கொடுக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இனிமே நான் மறுபடியும் அந்த சிஸ்டர்கிட்ட வந்து எண்ணெய் வந்து எனக்கு இப்போ வந்து முடிஞ்சிச்சு. சொல்ல போனால் எனக்கு லாஸ்ட் இவ்வளோ தான் இருக்குது. 2 பாட்டில் கொடுத்துருந்தாங்க. நான் என்னோட ஹஸ்பண்ட் 2 பேருமே வந்து யூஸ் பண்ணோம். இப்போ வந்து ஆயில் வந்து முடிய போகுது. இப்போ நான் மறுபடியும் வந்து தாராவி போகும்போது வந்து அந்த சிஸ்டர்கிட்ட வந்து நான் அந்த பாட்டில் சொல்லியிருக்கேன், நான் வரமுச்சுல தாராவியில வந்து உங்கள்கிட்ட வந்து வாங்கிக்கிட்டு. கண்டிப்பா நான் அவங்ககிட்ட வாங்க போகும்போதுல அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு போடுறேன். அவங்ககிட்ட என்னென்ன பொருள் இருக்கு, என்னென்ன திங்ஸ் இருக்கு, அவங்க வீட்டில் அப்படி என்னென்ன யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது எவ்வளவு தெரியுமோ அந்த அளவுக்கு உள்ளது மட்டும் அந்த சிஸ்டர்கிட்ட உள்ளது நான் ஒரு நாள் வீடியோ எடுத்து கண்டிப்பா நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். இப்போ வந்து நான் உங்களோட நம்பர் கொடுக்குறேன், நீங்க அவங்கள்ட்ட காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது தேவை, எந்த மாதிரி தேவை, அதே மாதிரி அது எப்படி யூஸ் பண்ணணும், இது எவ்வளவு நேச்சுரல், யார் யார் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத வந்து நீங்க கேட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து முடியில ஒரு விஷயம் இருக்கு. சிலவங்களுக்கு என்ன போட்டாலும் ஒத்துக்கிட முடியல, சிலவங்களுக்கு எந்த ஒரு விஷயம் போட்டாலும் அந்த முடி வந்து கழிஞ்சிட்டே தான் இருக்கும். என்னோட ஹேர் வந்து இவ்வளவு நாளா வந்து நான் எதுவுமே பண்ணல. இப்பதான் முத முதல்ல அந்த சிஸ்டர்கிட்ட வந்து நான் வாங்கி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் அவங்கள்ட்ட தான் பர்மனெண்ட்டாக வந்து Hair oil வந்து நான் அந்த சிஸ்டர்கிட்ட தான் வாங்க போகிறேன். அதே மாதிரி எனக்கு வந்து குளியல் பொடி ஒன்று கொடுத்தாங்க. அது வந்து குளிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு கலர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, நலங்கு மாவு மாதிரி. ஆனால் என்னால் அதை வந்து யூஸ் பண்ண முடியல. ஏன்னா நான் குளிக்கிறதே வந்து டப்புன்னு குளிச்சுட்டு வந்துடுவேன், எனக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்லை. அதுக்கப்புறம் ஃபேஸில் மட்டும் அப்பப்போ வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஃபேஸு, கழுத்து, அதுக்கப்புறம் வந்து கை, இதில் வந்து அப்பப்போ அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் அதை பற்றின முழுசாக வந்து நான் வந்து போடவே இல்லை. அதனால வந்து என்னால் அதுக்கு சொல்ல முடியாது. பட் முடிக்கு வந்து நல்லா இருக்கு, என்னோட ஹஸ்பண்டுக்கும் நல்லா இருக்கு, எனக்கும் நல்லா இருக்கு. எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை என்னன்னா கழியிறது வந்து குறைஞ்சிருக்கு, அது வந்து எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபையா இருக்குது. எனக்கு வந்து கொஞ்சம் அடர்த்தியா இருக்கு, எனக்கு கொஞ்சம் வளர்ந்த மாதிரி ஃபீலிங்ஸ். இதுக்கு முன்னாடிலாம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பூஜைக்குள்ள வீடியோ போட்டிருப்பேன். அந்த மார்கழி மாசம்லாம் வந்து பூஜை பண்ணியிருந்தோம்ல, அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா எனக்கு முடி வந்து ரொம்பவே மோசமா இருக்கும். அது மாதிரி ரொம்ப கட் பண்ணி வேற விட்டுருந்தேன். கரெக்டாக ஒரு 3 மாசத்துல எனக்கு டப்புன்னு வந்து முடி வந்து இவ்வளோ வளர்ந்துட்டு இப்போ எனக்கு அதே மாதிரி வந்து கீழே போகும்போது வந்து இந்த சூம்பிட்டே போகணுமாங்களா, அந்த மாதிரி எனக்கு எங்க இருந்தாலும் போகும். அதனால டப்புன்னு இவ்வளோ பெருசா வச்சுனாலும் கட் பண்ணி விட்டுருவேன். ஆனா இப்போ வந்து எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை. முடி வந்து ரொம்ப நீட்டா இருக்குது. இப்போதைக்கு எனக்கு கட் பண்ற மாதிரி ஐடியா இல்லை. அடுத்து வந்து நெக்ஸ்ட் மந்த் வேணா லைட்டா வேணா கட் பண்ற மாதிரி இருக்கும். அப்படியே ரொம்ப நீட்டா இருக்கிறதுனால ரொம்ப கட் பண்ற மாதிரி எனக்கு ஐடியா இல்லை. பட் எனக்கு வந்து என்னோட ஹேர் வந்து இப்போ ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால இனிமேல் நான் பர்மனெண்ட்டாக அங்கே தான் வாங்க போறேன். ஸோ உங்களுக்கு நான் வந்து அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணா கண்டிப்பா நீங்க செக் பண்ணி பாருங்க. இன்னும் இதே மாதிரி நிறைய பேர் வந்து சின்ன சின்னதா சாரியா இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து நிறைய வீட்ல இருந்தே நிறைய லேடிஸ் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி சின்னதா பண்றவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஆதரவு கொடுத்தா ரொம்பவே நல்லது. நான் கூட நினைச்சேன், இவங்க இந்த சிஸ்டர் வந்து சின்னதா பண்றாங்களா, இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, நமக்கு சக்சஸ் ஆகுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் ஆனா அதுக்கான குவாலிட்டி வந்து இருக்குது. அந்த சிஸ்டர் பண்ணது எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம நல்லா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லணும், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லணும். எனக்கு உண்மையிலே வந்து நல்லா இருக்கிறதுனால மட்டும் தான் நான் உங்களுக்கு இந்த review வே சொல்றேன். இல்லைன்னா நான் அந்த review வே போடவே மாட்டேன். எனக்கு வந்து இது பிடிச்சிருக்கு. உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.
நிறைய பேர் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இப்படி பண்ணுறோம், எங்கிட்ட வந்து இவ்வளோ போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போல்லாம் யோசிப்பேன், உண்மையிலே வந்து உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்ட்டு. ஆனால் சின்னதாக இருக்கவங்களுக்கு வந்து அதிகமாக யாரோட சப்போர்ட்டுமே இருக்காது. இந்த review வந்து 3 மாதத்தில் முடியல தேய்ச்சதில் அந்த review மட்டும்தான் இப்போ சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் எப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்றேன். உங்களிடம் இந்த விடைபெறுவது நான் உங்கள் Mumbai Thamizhachi. பாய்.